India Divine நேயர்களுக்கு வணக்கம். குரு அதிசார பெயர்ச்சி 2025. அது என்னங்க அதிசாரம்? குரு வக்ரம் கேள்விப்பட்டிருக்கோம், புதுசாக இருக்கே அப்படின்னு இப்போ நிறைய வீடியோக்கள் பார்த்துட்டு சந்தேகங்கள் வந்து கேட்க ஆரம்பிச்சு. அதிசாரம் என்பது ஒரு ராசியிலிருந்து அடுத்த ராசிக்கு பெயர்ச்சி ஆகுது. இது ஒரு மினி குரு பயிற்சி மாதிரி தான். எங்க இப்போ தான் குரு பயிற்சின்னு சொன்னீங்க, இப்போ தான் நல்லா போயிட்டுருக்கு, திடீர்னு அதிசார பயிற்சின்னு ஒன்று சொல்கிறீங்களே அப்படிங்கிற குழப்பம் மக்களுக்கு நிறையவே இருக்குது. ஒன்றும் இல்லைங்க, ஒருத்தரோட வாழ்க்கையில் தொடர்ந்து நல்லதே நடந்துக்கிட்டு இருந்தாலும் அதிக கர்வமாயிடும். அடுத்ததாக கஷ்டத்துக்கு மேலே கஷ்டம் இருந்தாலும் விரக்தி ஆயிடும். ஸோ இந்த இரண்டையுமே தவிர்க்கிறதுக்கு தான் கிரகங்கள் அவங்க ஒரு டைம் போயிட்டே இருக்கும், அப்படியே ரிவர்ஸில் வரும். அதுதான் வந்து வக்ரம். அது சில நேரங்களில் அடுத்த ராசிக்கே பின்னோக்கி போகும், சில நேரம் இருக்கிற நட்சத்திரத்துலேருந்து பின்னாடி இருக்கிற நட்சத்திரத்துக்கு போகும். அதுக்கு பேர் தான் குரு அல்லது சனி. கிரகங்களின் வக்ரம் என்பது தன் நிலையிலிருந்து பின்னோக்கி செல்வது. அதிசாரம் கிரகங்கள் தன் நிலையிலிருந்து அடுத்த ராசிக்கோ அடுத்த நட்சத்திரத்திலோ டிராவல் ஆகும். இந்த ஆண்டு மிதுனத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் தற்சமயம் கடகத்துக்கு பயிற்சி ஆகிறார். அப்ப இது நாள் வரைக்கும் இருந்த பலன்கள்ல இருந்து ஒரு மாறுபாடான பலன்களை கொடுக்க. நல்லது நடந்துகிட்டு இருந்தவங்களுக்கு சிலருக்கு சில தடைகளை ஏற்படுத்தும். தடைகளும் கஷ்டமுமா இருந்தவங்களுக்கு சில நன்மைகளை கண்டிப்பாக கொடுக்கும். சிலருக்கு நன்மைகள் நடந்துட்டு இருக்கவங்களுக்கு பேர் அதிர்ஷ்டம் கிடைக்கக்கூடிய நேரம். இப்படி பல்வேறு விதமான பலன்களை 12 ராசிக்காரங்களுக்கும் இந்த குரு அதிசாரம் என்பது கொடுக்க போகுது. அப்ப 12 ராசிக்கான குரு அதிசார பெயர்ச்சியை இப்ப நம்ம பார்க்கலாம். மிதுன ராசி நேயர்களே, குரு அதிசார பெயர்ச்சி உங்களுக்கு ஜென்ம குருவா இருந்தவர் இரண்டாம் இடம் அப்படிங்கிற கடகத்துக்கு பயிற்சி ஆகிறாரு. உங்களுக்கு அது வருமானத்தையும் செல்வம் செல்வாக்கையும் நீங்க எதிர்பார்த்த காரியங்கள் உடனே சக்சஸ் ஆகக்கூடிய சூழ்நிலைகளும் மிதுன ராசிக்காரங்களுக்கு ஏற்பட போகுது. ஏன்னா மிதுன ராசிக்காரங்கள் அப்படின்னாவே அறிவானவங்க. யாரு நம்ம சேர்த்து வச்சுக்கணும், யாரை விலக்கி வைக்கணும், யாரை எந்த நேரத்தில் பயன்படுத்திக்கணும் அப்படிங்கிற ஒரு சூட்சமத்தை கற்றுக்கிட்டு வாழக்கூடியவங்க இந்த மிதுன ராசிக்காரங்க தான். நல்ல ஒரு அறிவாளிகள் அவங்க. அதுலேயும் குறிப்பாக இந்த 3 நட்சத்திரங்களில் திருவாதிரை நட்சத்திரத்துக்காரங்க மிகச்சிறந்த ஒரு அறிவாளிகள். அவங்க சொல்படி கேட்டாவே வந்து அவங்க வந்து குடும்பம் வந்து பெரிய முன்னேற்றத்தை அடையும். கணவனாக இருந்தால் மனைவி பேச்சையும், மனைவியாக இருந்தால் கணவர் பேச்சையும், திருவாதிரை நட்சத்திரக்காரங்க யாரோ அவங்களோட பேச்சை கேட்டீங்க அப்படின்னாவே குடும்பம் வந்து சீரும் சிறப்புமா இருக்கும். பொதுவாகவே இது இயல்பு தான் குடும்பத்துக்குள்ள. இப்ப ஜென்ம குருவாக இருந்து குடும்பத்துக்குள்ள கணவன் மனைவி கிடையில சண்டை சச்சரவுகளை அதிகமாக கொடுத்துக்கிட்டே இருந்தது. அதுக்கு வந்து ஜென்ம குரு ராமர் வனவாசம் அப்படின்னா கணவன் மனைவி பிரிவு, அல்லது தொழில பிரச்சனை, அல்லது நோய் எதிரி கடனால பாதிப்புகள், இயற்கையாக இதை தவிர வேற எதுவும் நடக்காது. அப்போ ஒரு கஷ்டமான நேரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ஜென்ம குரு தான். அதுவும் இல்லாமல் இப்போ 10ல் சனி இருந்து தொழில் ஸ்தானத்துல இருந்து சனி வேற வக்ரமாக இருக்கார் அப்படிங்கிறப்ப தொழில் ரீதியாக சில சிக்கல்களையும் உங்களுக்கு கொடுத்துருக்கும். எங்கெங்க எங்கே போனாலும் நிம்மதியாக இருக்க மாட்டேங்குது, ஒரு இடத்துல நிறைய இருக்க முடியலைங்க, நானும் எவ்வளவோ கண்ட்ரோலாக இருக்கேன், கோவத்தை அடக்கி பார்க்குறேன், இருந்தாலும் என்னை ஏதாவது சொல்லி டார்ச்சர் பண்ணுறாங்க, என்னை கோவப்படுத்துகிறாங்க, கோவப்படுத்துனா என்னை கெட்டவன்றாங்க, நான் என்ன தான் பண்ணுறதுங்க அப்படின்னு இந்த மிதுன ராசிக்காரங்க புலம்பிக்கிட்டே இருந்தீங்க. இந்த இரண்டாம் இடத்து குரு பயிற்சி அப்படிங்கிறது திடீர்னு அதிர்ஷ்டத்தை கண்டிப்பாக கொடுத்துரும். உங்களை விரும்பி உங்கள் மேலே ஒரு பாசமாக வரக்கூடியவங்க எல்லாம் இப்போ வரப்போகிறாங்க. அதுவும் இல்லாமல் நீங்கள் ரொம்ப பாசமானவங்க, உங்கள் பாசத்தை புரிஞ்சுக்கிட்டு என்னை மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்லிட்டு உங்கள் உறவினர்களும் சரி நண்பர்களும் சரி எல்லாருமே உங்கள் உண்மையை புரிஞ்சுக்கிட்டு உங்களோட கஷ்டங்களை புரிந்து உதவி செய்வதும், அல்லது உங்களுக்கு வந்து உங்களால் உதவி பெற்றவர்கள் உங்களை தேடி வந்து உதவி செய்கிறதும் உங்களுக்கு ஒரு நல்ல அதிர்ஷ்டமான ஒரு சூழ்நிலைகளை இந்த குரு அதிசாரம்ங்கிறது உங்களுக்கு கொடுக்குது. ரொம்ப ஒரு சிறப்பான காலமாக தான் இந்த குரு அதிசார பயிற்சி மிதுன ராசிக்காரங்களுக்கு இருக்கு. அதனால் மிதுன ராசிக்காரங்களை பற்றி கவலைப்பட வேண்டியதே இல்லை. ஏன்னா அவங்களுக்கு தெரியாத விஷயங்களே இல்லை. அவங்க வந்து மிதமிஞ்சி அறிவாளிகள் அப்படின்னு சொல்லலாம். ஆனால் ஒன்றும் தெரியாத மாதிரியே இருப்பாங்க. ஏன்னா ரிசீவ் பண்ணணும். எப்பயுமே ஒரு விஷயத்த அடுத்தவங்கள்ட்ட இருந்து உள்வாங்கினாதான் நம்ம வந்து அதை பிரதிபலிக்க முடியும் அப்படிங்கிற ஒரு சூட்சமத்தை அல்லது சரியான ஒரு அறிவுங்கிறது மிதுன ராசிக்காரங்கள்ட்ட இருக்கு. மிதுன ராசிக்காரங்களை துரோகிகள்னு சொல்லவே முடியாது. ஏன்னா அவங்களுக்கு துரோகங்கிறது செய்ய தெரியாது. அப்படிப்பட்ட அவங்களுக்கு துரோக பட்டம்லாம் கிடைச்சிது. நான் நல்லதே தான் செஞ்சேன், இந்த குடும்பத்துக்காக உழைச்சேன், ஆனால் என்னையெல்லாம் ஒதுக்கி வச்சுட்டாங்க, நான் எவ்வளோதான் செய்யறது அப்படின்னு வருத்தப்படக்கூடிய சூழ்நிலையில தான் அந்த மிதுன ராசிக்காரங்க ரொம்பவே துடிச்சு போயிருந்தாங்க. அவங்களுக்கு ஒரு ரிலீஃபாக கிடைக்கும். ஏன்னா அவங்களோட செயல்களுக்கு வெற்றிகள் கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான நேரம். படிப்புல அவங்க தான் கெட்டி. ஏன்னா நல்லா படிப்பாங்க, நல்லா அறிவாளி. அரியருங்கிறத அவங்க பெரும்பாலும் வைக்கவே மாட்டாங்க.
ஆனால் சில கெட்ட நேரங்கள்னால அவங்களுக்கு சின்ன சின்ன தடங்கல்கள் ஏற்பட்டது. நல்ல பர்சன்டேஜ் இருக்கிறவங்க குறைஞ்சிருப்பாங்க. ஒரு ஆவரேஜாக படித்தவங்களுக்கு அரிய வைக்க வேண்டிய சூழ்நிலைகள் இருந்திருக்கும். அல்லது கல்வியில் தடையை ஏற்படுத்தும். நம்ம வெளியூரில் போய் படிக்கிறது, அங்கே சரியாக செட் ஆகாமல் இருக்கிறது, இது மாதிரியான சூழ்நிலைகள்லாம் இருந்திருக்கும். அந்த நிலை கண்டிப்பாக மாறும். ஏன்னா உங்களுக்கு ரெண்டாம் இடத்து குருங்கிறது கல்வி வளத்தையும் செல்வ வளத்தையும் குடும்ப ஒற்றுமையையும் உங்களுக்கு சரியான ஒரு சப்போர்ட்டுங்கிறது இப்போ கிடைக்க போகுது. நீங்கள் எப்பவுமே நல்லா இருப்பீங்க. ஏன்னா உங்களுக்கு அமையிற குடும்பமே அந்த மாதிரி இருக்கும். உங்களுக்கு மனைவியாகட்டும், பிள்ளைகளாகட்டும், அல்லது உங்கள் குடும்பத்தில் ஒரு பாண்டிங்காக இருப்பீங்க. ஏன்னா உங்களுக்கு வேற எதுவும் தெரியாது. குடும்பத்தை விட்டால் அவங்களுக்கு என்ன தெரியும்? அதனால் வந்து நீங்கள் உங்கள் குடும்பம், உங்களோட பிள்ளைகள் விஷயத்தில் உங்களுக்கு நல்ல சக்ஸஸ் கிடைக்கும். மேலும் மேலும் முன்னேற்றங்கள் கிடைக்க போகுது. உங்கள் குடும்பம் சீரும் சிறப்புமாக இருக்கும். ஏன்னா நீங்கள் நல்ல மனசுக்காரங்க, நல்லதே உங்களுக்கு நடக்கும்.